சிம்ம ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதா பரிகாரங்கள் கவனமாக கேளுங்கள். பரிகாரம் எண் 1. முக்கியமான நிகழ்ச்சிகள், இன்டர்வியூக்கள் அல்லது பிசினஸ் மீட்டிங்களுக்கு செல்லும் முன் சிறிதளவு உணவு சாப்பிட்டு விட்டுச் சென்றால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பரிகாரம் எண் 2. ஒரு செம்பு நாணயம் அல்லது செம்பு டாலரை ஒரு நூலில் கோர்த்து கழுத்தில் அணிந்தால் செல்வ நிலை உயர்ந்து தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரம் எண் 3. ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் கண்பார்வையற்ற 10 பேருக்கு இனிப்பு பண்டம் வழங்கினால் வாழ்வில் வளமும் செழிப்பும் கூடும். பரிகாரம் எண் 4. உங்கள் பொருளாதார நிலைக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு சேவை நிலையம் அல்லது அன்னதான மன்றத்திற்கு அரிசி அல்லது பால் வழங்குவது பெரும் புண்ணியத்தை தரும். பரிகாரம் எண் 5. யாரேனும் உங்களுக்கு அன்பளிப்பாக ஏதாவது வழங்கினால் அதற்கு பதிலாக ஒரு சிறிய பொருளையாவது அல்லது மரியாதையை காட்டுங்கள். இது சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்தும். பரிகாரம் எண் 6. மது மற்றும் மாமிச உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது மிகவும் நல்ல பலனை தரும். பரிகாரம் எண் 7. 7 வகை தானியங்களை வாங்கி ஒரு சிவப்பு துணியில் முடிந்து தலைக்கடியில் வைத்து உறங்குங்கள். மறுநாள் அதை எறும்புகளுக்கு உண்ணக் கொடுத்தால் பித்ரு தோஷம் நீங்கி சுபகாரிய தடைகள் அகலும். இதை சனிக்கிழமை தோறும் செய்வது சிறந்தது. பரிகாரம் எண் 8. எப்போதும் உண்மையே பேச முயற்சி செய்யுங்கள். நன்கு யோசித்த பிறகே வாக்குறுதி கொடுங்கள். ஒருமுறை கொடுத்தால் அதை கட்டாயம் நிறைவேற்றுங்கள். இந்த எளிய மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை உருவாக்கும். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். அடுத்த இராசிக்கான லால் கிதா பரிகாரங்களை தெரிந்து கொள்ள கமெண்டில் உங்கள் இராசியை பதிவு செய்யுங்கள். நன்றி.